வணக்கம். மோசமான உணவு முறையும் சீரழிஞ்சிட்டு வர்ற வாழ்க்கை முறையும் நமது செரிமான அமைப்பை நேரடியாக பாதிக்குது. அதிகமாக வறுத்த காரமான உணவுகள், குப்பை உணவுகள், அதிக இனிப்பு அல்லது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிக கேஃபைன் அல்லது ஆல்கஹால் குடிக்கிறது ஆகியவை செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மோசமான வாழ்க்கை முறை, போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, தாமதமாக விழிக்கிறது மற்றும் சரியான நேரத்தில் படுக்கைக்கு போகாமல் இருக்கிறது, மெல்லாமல் விரைவாக சாப்பிட்றது, மன அழுத்தம் மற்றும் மோசமான மனநிலை ஆகியவை செரிமான அமைப்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியான நுண்ணுயிர் எதிர்ப்புகள் அல்லது மருந்துகளை உட்கொள்வது வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை கொன்று செரிமானத்தை இன்னும் மோசமாக்கும். செரிமானம் சரியாக இல்லை அப்படின்னா எதையும் சாப்பிட்ட பிறகு வாயு, மலச்சிக்கல் மற்றும் வயிற்று அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளை எல்லோருமே அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளோட செரிமானத்தை மேம்படுத்த விரும்பணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை முறையையும் உணவு பழக்கத்தையும் கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். சிலர் சாப்பிட்ட உடனேயே அதிகப்படியான வாயுவை அனுபவிக்கிறாங்க. இது அவங்களுக்கு செரிமானத்தை பாதிக்குது. அப்படிப்பட்டவங்க உணவுக்கு பின்னாடி இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இதை சாப்பிட்டதுக்கப்புறமா வயிற்று வாயு மற்றும் அமிலத்தன்மையிலேருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. அது என்ன பொருட்கள், அது நமக்கு செரிமான மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு எந்த விதத்தில் உதவி செய்யுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உணவுக்கு பின்னாடி sombu மற்றும் karkandu சேர்த்து உட்கொள்வது வாயை புத்துணர்ச்சி ஊட்டுவதாக ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உங்களுக்கு அஜீரணம் இருந்துச்சு அப்படின்னா சோம்புடன் சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. இந்த இரண்டு பொருட்களும் சிறந்த வாய் புத்துணர்ச்சி ஊட்டும் மருந்துகள். அவை செரிமானத்திற்கு ஒரு அமுதமாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. sombu மற்றும் karkandu சேர்த்து சாப்பிட்றதுனால செரிமானத்திற்கு நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. எழுந்தவுடன் வெதுவெதுப்பான தண்ணீர், 10 நிமிடங்கள் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி, இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு காலையில் லேசான அல்லது சத்தான உணவை எடுத்துக்கணும். பெருஞ்சீரகத்தில் இருக்கிற நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை போக்கும். ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்த பெருஞ்சீரகம் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து பாதுகாக்குது மற்றும் வீக்கத்தை கட்டுப்படுத்துது. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வயிறு வீங்காது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல இது ரொம்பவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. sombu உடம்புக்கு உடனடி ஆற்றலை அளித்து வயிற்றை குளிர்ச்சியாக வச்சிருக்கும். இது வயிற்று எரிச்சல் மற்றும் அமிலத்தன்மையை போக்குறதுல ரொம்பவும் சிறப்பாக செயல்படுது. சோம்பையும் கற்கண்டையும் உணவுக்கு பின்னாடி ஒன்றாக சாப்பிட்றது அப்படிங்கிறது செரிமானத்தை மேம்படுத்துது. இதை சாப்பிட்றது குடல்களை சுத்தப்படுத்தி மலச்சிக்கல்லிருந்து நிவாரணம் அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் சோம்புடன் karkandu சேர்த்து உணவுக்கு பின்னாடி சாப்பிட்றது வயிற்று வாயு மற்றும் அமிலத்தன்மையை கட்டுப்படுத்துது. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வயிறு லேசாக இருக்கும். karkandu அமிலத்தன்மையை கட்டுப்படுத்துறதுனால அஜீரணத்துக்கு நிவாரணம் அளிக்கிறதா சொல்லப்படுது. சாப்பிட்ட உடனேயே karkandu மற்றும் sombu மென்று சாப்பிட்டோன்னா அஜீரண பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். இரண்டையும் ஒன்றாக சாப்பிட்றதுனால வயிற்றிலிருந்து வாயு, வீக்கம் மற்றும் அஜீரணமும் நீங்கும். sombu மற்றும் karkandu உட்கொள்வது ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமானத்தை அதிகரிக்கும். பெருஞ்சீரகத்தில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஒட்டுமொத்த செரிமான அமைப்பையும் பலப்படுத்த உதவி செய்யும். karkandu வயிற்றில் இருக்கிற வெப்பத்தை ஒழுங்குபடுத்தி குளிர்ச்சியாக வச்சிருக்கும். இதனால் அமிலத்தன்மை மற்றும் நெஞ்செரிச்சல் குறைகிறது. அதனால் இனிமேல் உணவுக்கு பின்னாடி காலையில் நம்ம sombu மற்றும் karkandu எடுத்துக்கிறத வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.